ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சித்தாள் ஒன்றில் பதினொன்றுலேருந்து பதினஞ்சு கொஷின் வழியாக ஆன்சர் பார்க்கலாம். பதினோராவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கீழ் காணும் படத்தில் ஒவ்வொரு ஜி கட்டமும் கூட்டல் ஒன்றையும் மற்றும் ஆர் கட்டமும் கழித்தல் ஒன்றையும் குறிக்கிறது எனில் அவற்றை எண்ணி கூட்டுக, விடை என்னவாக இருக்கும்னு கேட்குறாங்க. ஜி வந்து கூட்டல் ஒன்று, ஆர் வந்து கழித்தல் ஒன்று. அப்போ பாருங்கள், ஆறு எத்தனை கொடுத்துக்கிறாங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. பத்து கொடுத்துக்கிறாங்கன்னா அது கழித்தல்னா அப்போ இது கழித்தல் பத்துன்னு வரும். அதுக்கப்புறம் ஜி வந்து கூட்டல் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன்று ரெண்டு மூணு, அப்போது இது கூட்டல் மூணுன்னு வரும். அப்போது பத்தில் மூணு போச்சுன்னா ஏழு, பெரிய நம்பரோட குறி கழித்தல்னா கழித்தல் ஏழுன்னு வரும். அப்போ இது கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கழித்தல் ஏழு, ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், சுருக்கமான விடை தருக. பன்னிரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? வானூர்தி ஒன்று கடல் மட்டத்திலிருந்து மேலே பத்தாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருக்கிறது. ஆறாயிரத்தி ஐநூறு அடி கீழே இறங்கினால் அதன் தற்போதைய நிலை என்ன? மேலே பறந்து கொண்டிருக்கிறது தான் பத்தாயிரம், அதில் மறுபடியும் குறையுது, கீழே வருது ஆறாயிரத்தி ஐநூறு. அப்போது தற்போதைய எந்த உயரத்தில் அது ப பறந்து கொண்டு இருக்கும்னு நம்ம எழுதணும். அப்போ ஃபஸ்ட்டு இது கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க பாருங்கள். வானூர்தி பறந்து கொண்டிருக்கும் கொண்டிருந்த உயரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ? பத்தாயிரம் அடி சொல்லியிருக்காங்க. பத்தாயிரம் அடி. அதில் கீழே வருதுன்னா இதை நம்ம கழிச்சிடணும். அப்போது வானூர்தி கீழே இறங்கிய தொலைவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ஆறாயிரத்தி ஐநூறு அடி. அப்போ இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா என்ன? தற்போதைய நிலைன்னு ஒன்று உங்களுக்கு கிடச்சிடும். அப்போது வானூர்தி வானூர்தியின் தற்போதைய நிலை இஸ் ஈக்குவல்டுனா இது கழிக்கணும். பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம், இங்கே பூஜ்ஜியம் இருக்குது, அஞ்சு போகாது. அதனால இதுலேருந்து கடன் வாங்கினீங்க இங்கே ஒன்பதாயிடும், இங்கே வந்து பத்தாயிடும். பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, ஒன்பதில் ஆறு போச்சுன்னா மூணு. அப்போது எங்கே பறந்து தற்போதைய நிலை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு அடியில் இருக்கும். அது புரிஞ்சுதுங்களா? அதில் தான் இது பன்னிரெண்டாவது ஆன்சர். அதுக்கப்புறம் பதிமூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டீங்கன்னா சுருக்குக. இது சுருக்கணும். அப்போ பாருங்கள், இருபத்தஞ்சு கூட்டல் கழித்தல் பதினேழு கூட்டல் கழித்தல் ஒன்பது. அப்போது இருபத்தஞ்சு கூட்டல் கழித்தல்னா கழித்தல் பதினேழு கூட்டல் கழித்தல்னா கழித்தல் ஒன்பது. அப்போது இருபத்தஞ்சு கழித்தல் கழித்தல்னா இது ரெண்டு கூட்டிடுங்க. இது கூட்டினீங்கன்னா இருபத்தி ஆறு. அப்போது இருபத்தி ஆறில் இருபத்தஞ்சு போச்சுன்னா ஒன்று, ஆனால் கழித்தல் ஒன்றுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் ஒன்று.
அதுக்கப்புறம் பதினாலாவது கொஷின் பாருங்கள். ராமு ரூபாய் இருபத்தி ஆறாயிரம் மாத வருமானமாக பெறுகிறார். அவர் ரூபாய் பத்தொன்பதாயிரம் குடும்ப செலவிற்காகவும் மற்றும் ஐந்தாயிரத்தி ஐநூறு வாகன கடனாகவும் செ செலவழிக்கின்றான். மீத தொகையை சேமிக்கிறார் எனில் அவரின் சேமிப்பு எவ்வளவு? அப்போ இது ரெண்டு செலவு பண்ணுற மாத வருமானம். அப்போ இது ரெண்டு கூட்டின்னு நம்ம இதில் கழிச்சுட்டு அதுக்கப்புறம் வர ஆன்சர் தான் அவனோட சேமிப்பு. புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், குடும்ப செலவு எவ்வளோ, அது ரெண்டு கூட்டிட்டு தான் நம்ம அதை எழுதணும். அப்போ பாருங்கள், குடும்ப குடும்ப செலவு பார்த்திங்கன்னா ரூபாய் பத்தொன்பதாயிரம். அதுக்கப்புறம் வாகன கடன் கடன் பார்த்திங்கன்னா ரூபாய் ஐயாயிரத்து ஐநூறு. அப்போ இது ரெண்டும் நீங்கள் கூட்டிடணும். அப்போது மொத்த செலவு இது. அப்போ மொத்த செலவு எவ்வளோ? ரூபாய் இது கூட்டிடணும். பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சு ஒன்பது நாலுக்கு பதினாலு மீதி ஒன்று, அப்போ ரெண்டு, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. அப்போ மொத்த செலவு இது. அப்போ அவனோட மாத வருமானம் எவ்வளோ? மாத வருமானம் மாத வருமானம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம். அப்போ இருபத்தி ஆறாயிரத்தில் நீங்கள் இது கழிக்கணும். அப்போ தான் சேமிப்பு உங்களுக்கு கிடச்சிடும். அப்போது சேமிப்பு தொகைனா இதுலேருந்து இது கழிச்சணும். அப்போ பாருங்கள், இருபத்தி ஆறாயிரம் கழித்தல் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. அப்போ கழிச்சிங்கன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, அஞ்சில் நாலு போச்சுன்னா ஒன்று, இது பூஜ்ஜியம். அப்போது ஆயிரத்தி ஐநூறுன்னு வருது. அப்போது ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு. அப்போது தேர்ஃபோர் ராமுவின் வின் சேமிப்பு தொகை தொகை பார்த்திங்கன்னா ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது பதினாலாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், பதினஞ்சாவது கொஷின் என்ன கேட்குறேன். மாலாவிடம் இரநூத்தி ஐம்பது மணிகள் உள்ளன. ஒரு மாலையை தொடுப்பதற்கு முந்நூற்றி இருபது மணிகள் தேவைப்படுகிறது எனில் மாலையை தொடுத்து முடிப்பதற்கு மாலாவிற்கு இன்னும் மணிகள் அதிகமாக தேவைப்படும். எவ்வளோ தேவைப்படும்னு நம்ம அதான் எழுதணும். பாருங்கள், இதுலேருந்து இது கழிச்சுங்கன்னா அவங்களுக்கு இன்னும் எவ்வளோ தேவைப்படும் நம்மளுக்கு கழிச்சிடும். அப்போது இது எழுதுங்க. இது என்னது? ஒரு மாலையை ஒரு மாலையை தொடுப்பதற்கு தொடுப்பதற்கு தேவைப்படும் மணிகள் தேவைப்படும் மணிகள் பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபது. அப்போது மாலாவிடம் உள்ள மணிகள் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது. அப்போது மாலா விடம் உள்ள மணிகள் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது. அப்போது அதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா பூஜ்ஜியம் ரெண்டில் அஞ்சு போகாது, கடன் வாங்கின பன்னிரெண்டு, பன்னிரெண்டில் அஞ்சு போச்சுன்னா ஏழு, அப்போ ரெண்டு இருக்கும், ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ இங்கே என்ன வருது? எழுபது. அப்போது இன்னும் அவளுக்கு வந்து எழுபது தேவை. அப்போது மாலா தர்ஃபோர் மாலா மாலையை தொடுத்து முடிப்பதற்கு தேவைப்படும் மணிகள் மணிகள் பார்த்திங்கன்னா எழுபது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.